ஐயா வணக்கம். தருமபுரி மாவட்டம் பாப்பம்பள்ளம் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். என்னோடய நேம் பரசுராமன். ஐயா, மாடு இப்போ வச்சுருக்கேன். ஒரு நாலு மாடு ஆல்ரெடி இருந்துச்சு. அதுக்கு முன்னே தாத்தா நிறைய பண்ணியிருந்தார். சரி, இப்போ அவர் இல்லாதனால கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ விவசாயம் நிறைய இருக்கிறதுனால வேறு தொழில் எங்களுக்கு தெரியல. அதனால் மாட்டு பண்ணையாக வைக்கலான்னு சொல்லி ஒரு சின்ன யோசனை வந்துச்சு. அதை வச்சு நாங்கள் பண்ணியிருக்கோம் சார். ஆல்ரெடி இப்போ ஒரு அஞ்சு மாடு வச்சுருக்குங்க. இப்போ அஞ்சு மாடு வச்சு ஒரு இடத்துல ஒரு கம்பெனிக்கு பால் ஊற்றிருந்தேங்க. சரியாக பேமெண்ட் வராதனால வேற ஒரு நண்பர் மூலிமா வந்து ஹெரிடேஜ் கம்பெனியில் கேள்விப்பட்டேன். அவங்ககிட்ட போயிட்டு ஒரு ஆலோசனை பண்ணும்போது பால் அவங்ககிட்ட ஊற்றினேன். ஊற்றினும் போது அந்த கம்பெனியில் வந்து ரேட் குறைவாக வந்துச்சு. இந்த கம்பெனியில் வந்து பால் ஊற்றும் போது கொஞ்சம் ரேட் இன்க்ரீஸ் ஆகி அதிகம் வருது. அப்புறம் அவங்களே வந்து என்கிட்ட ஒரு தீவனம் இருக்குது, அந்த தீவனம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது போட்ட பிறகு ரேட்டு வந்து இப்போ பால் ஒன்றும் கூடி நல்ல மாதிரியே வருது. வந்த பிறகு சரி அந்த கம்பெனியை அணுகி எனக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ஆகும் அப்படின்னு கேட்கும்போது நான் லோன் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. பால் இப்போ நாங்கள் அதிகமாக ஊற்றுனதுனால இவங்க இப்போ மீண்டும் லோன் வாங்கலான்னு ஒரு ஆசை வந்து லோன் வாங்கினேன். அதேமாதிரி லோன் வாங்குறதுக்காக அவங்கள போய் ஸ்டாப்புங்களை பார்க்கும்போது இம்மிடியட்டாக அவங்க வந்து உடனே பார்த்து எல்லாமே பார்த்துட்டு உடனே கூப்பிட்டு ஆதார் கார்டு, ஃபேன் கார்டு, ப பேங்க் பாஸ்புக் வாங்கி உடனே வெரிஃபிகேஷன் பண்ணி உடனே கொடுத்தாங்க. கொடுத்த உடனே ஒரு ஓடிபி வந்துச்சு. மறுநாளையிலே வந்து எனக்கு ஃபைவ் லேக்ஸ் லோன் கொடுத்தாங்க. இமிடியட்டாக எனக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப ஈஸியாக பண்ணி தர்றாங்க. எனக்கு அந்த டாக்குமெண்ட் வேணும், இந்த டாக்குமெண்ட் வேணும், பேங்க்கை மாதிரிலாம் அலைய விடுறதில்ல. ரொம்ப இமிடியட்டாக ஒரு திருப்தியாக பண்ணி தர்றாங்க. அதே மாதிரி எங்களுக்கு லோன் கடன் கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. பேமெண்ட்டு பேமெண்ட் வந்து வாரம் வாரம் டென் டேஸ்க்கு ஒரு முறை வருது. அதே மாதிரி அது என்ன நமக்கு என்ன சௌகரியமாக, அதாவது அஞ்சு வாரமாக, பத்து வாரமாக, இருபது வாரமாக, இல்லை ரெண்டு மாதமாக, மூணு மாதம் எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கிறாங்க. போட்டுக்கு நம்ம சொல்கிற மாதிரி இப்போ ஒரு என்னால் முடியல, ஒரு ஐயாயிரம் கட்ட முடியலன்னா ரெண்டு ரெண்டாக பிரித்து கூட பண்ணிக்கிறாங்க. ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது சார். ஆல்ரெடி ஹெரிட்டேஜுக்கு பால் நான் அனுப்பிச்சிருக்கேன். அனுப்பிச்சதுனால சரி பால் கொஞ்சம் தரமாக கொடுக்கலான்னு சொல்லி பார்க்கும்போது தீவனம் அவங்கக்கிட்டே கேட்டேன் சார். நான் கேட்கும்போது நம்மளதே தீவனம் இருக்குது, நல்ல குவாலிட்டியான தீவனம் இருக்குனாங்க. சார் தீவனம் வாங்கி போட்டேன். தீவனம் வாங்கி ஒரு வேளைக்கு ரெண்டு கிலோ கொடுத்தேன். அதே மாதிரி நீங்கள் குளித்தில் போடுறதுனா வர தீவனமாக வைங்க, அது நல்லா ஜீரணம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. சார் வர தீவனமாக வச்சேன். சார் வர தீவனம் வாங்கும்போது இப்போ குவாலிட்டி நல்லா சேர்ந்து ரேட்டும் வருது. அடுத்து என்னோடய மாட்டுக்கு வந்து அந்த சென பிரச்சனைலாம் வரும்போது எங்கிட்ட பூச்சி மாத்திரை இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க சார். அவங்ககிட்ட பூச்சி மாத்திரை நான் வாங்கி கொடுத்தேன். அது பூச்சி மாத்திரை கொடுத்த பிறகு சென பிரச்சனை எங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லை. அதே மாதிரி மாடு ரேட்டு பால் கூடி வரும்னு சொன்ன மாதிரி கேட்கும்போது எனக்கு அந்த பால் இந்த பவுட்ரு கொடுத்தாங்க சார். பால் பவுட்ரு கொடுக்கும்போது நல்ல ஒரு இது. அதே மாதிரி இந்த மாட்டுக்கு வந்து இந்த அயன் சத்து எல்லாமே வந்து கொஞ்சம் கூ கூட்டி தரதுக்கு ஒரு டானிக் ஒன்று கொடுத்தாங்க சார். எல்லாமே ஒரு சிறப்பாக நல்ல ஒரு திருப்தியாக இருக்குது சார். நம்ம எங்கேயும் மெடிக்கலாக அங்கேயும் நான் எங்கேயும் அலைய தேவையில்ல, ஓரளவுக்கு திருப்தியாக இருக்குது சார். அதே மாதிரி பேமெண்ட்டில் கரெக்டாக பத்து நாள் டென் டேஸ் ஆனால் க்ளீனாக டான் பேமெண்ட் போட்டுறாங்க. எங்களுக்கு ஒரு மனம் திருப்தியாக இருக்குது. அதேமாதிரி மாட்டுக்கு ஏதாவது ஒரு செனை உரிச்சி இல்லை ஒரு ஊசி போடுறதா இருந்தால் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணோம்னா உடனே இமிடியட்டாக வந்து என்ன ஏதுன்னு பார்த்து செக் பண்ணி பண்ணுறாங்க. இது அதேமாதிரி விலை குறைவான ஊசி நல்லா தரமாக போடுறாங்க. அதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி மூணு டு ஐம்பத்தஞ்சு தான் தர்றாங்க. இதே வேறு இடத்துல நம்ம கூப்பிட்டோம்னா இரநூறு கொடு முந்நூறு கொடுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால் இந்த கம்பெனினால் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மனம் திருப்தியோடு இருக்குது. அதேமாதிரி இன்னும் இப்போ மீண்டும் இன்னும் ஒரு ரெண்டு மாடு இன்னும் எக்ஸ்ட்ரா வாங்கி ஒரு பதினஞ்சு மாடை நாங்கள் வச்சு ஊற்றலான்னு இருக்கிறோங்க. இந்த கம்பெனினால் எங்கள் குடும்பத்துக்கு வேறு எங்கள் குழந்தைங்களாம் படிக்க வைக்கிறதுக்காக ஒரு பால் நல்லா சப்போர்ட்டாக இருக்குது. பண விஷயத்தால எல்லாமே ஒரு மனம் திருப்தியாக இருக்குது. அதேமாதிரி லோன் வேணும்னு உடனே கேட்டால் உடனே இமிடியட்டாக ரெண்டு நாள் மூணு நாளில் உடனே பண்ணி தர்றாங்க. அதனால் இந்த கம்பெனியெல்லாம் நல்லா இருக்குது. தீவனமாக இருக்கட்டும், ஒரு குவாலிட்டி எல்லாமே ஒரு டானிக்கிலிருந்து எல்லாமே நல்ல ஒரு மனம் திருப்தியாக பேமெண்ட்டு மெயினாக எங்களுக்கு வந்து பேமெண்ட்டு க்ளியராக வந்துடுது. ஹெரிடேஜ் கம்பெனியில் பால் ஊற்றுறதுனால மாட்டுக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்குறாங்க. இன்சூரன்ஸ் போட்டு மானிய விலையில் போட்டு தர்றாங்க. அதே மாதிரி மாடு ஏதாவது டெத்தானா இமிடியட்டாக உடனே எங்களுக்கு கிளைம் பண்ணி இந்த கம்பெனி மூலிமா கொடுக்குறாங்க. இந்த விவசாயத்துக்கு எல்லாமே அந்த வேலை செய்கிறவங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்து எங்களுக்கு ஃப்ரீயாகவே போட்டு கொடுக்குறாங்க. அதே மாதிரி எந்த கம்பெனிலையுமே இந்த மாதிரி வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டியாக இல்லை. அதே மாதிரி ஒரு ஆளுக்கு அடிப்பட்டாவோ ஒரு ஹாஸ்பிட்டல் போய் சேர்த்தாவோ ஒரு ஐம்பதாயிரம் வரைக்கும் கிளைம் பண்ணி கொடுக்குறாங்க. இதில் யாராவது டெத் ஆகிட்டாவோ ஒரு ஏதாவது ஆக்சிடென்ட் ஏதாவது ஒன்று ஆகிட்டாவோ ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் கிளைம் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு ஹெரிடேஜ் கம்பெனி மாதிரி வேறு எந்த ஒரு கம்பெனியும் எங்களுக்கு திருப்தியாக பண்ணி கொடுத்ததில்ல. இது நல்லா செஞ்சு கொடுக்குறாங்க.